மத்திய அரசின் கைத்தறி மேம்பாட்டுத்துறை மூலமாக சுமார் நாற்பத்தைந்து நாட்கள் அளிக்கப்பட்ட கைத்தறி நெசவு பயிற்சியில் பயிற்சி பெற்ற பதினெட்டு மாணவ மாணவியர்களுக்கு அதற்கான சான்றிதழ்கள் வழங்கும் விழா கோவை ராமநாதபுரம் பகுதியில் அமைந்துள்ள சில்க் வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவனத்தில் சேலம் மத்திய அரசின் கைத்தறி நெசவாளர் பயிற்சி மையம் சார்பில் நாற்பத்தைந்து நாட்கள் கைத்தறி நெசவு மற்றும் ஜக்கார்டு டிசைனிங் பயிற்சி வகுப்புகள் நடத்தப்பட்டது. இந்த பயிற்சியினை சுமார் பதினெட்டு மாணவ மாணவியர்கள் கற்று வந்தனர். அவ்வாறு பயிற்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக சேலம் கைத்தறி பயிற்சி மையத்தின் துணை ஆணையர் கார்த்திகேயன், சர்வோதயா சங்க செயலாளர் சிவகுமார் ஆகியோர் இணைந்து சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சேலம் கைத்தறி பயிற்சி மையத்தின் துணை ஆணையர் கார்த்திகேயன் கூறியதாவது: மத்திய அரசின் கைத்தறி மேம்பாட்டுத்துறை மூலமாக சுமார் பதினெட்டு மாணவ மாணவியர்களுக்கு நெசவு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த பயிற்சியினை பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள் வழங்குவதுடன் அவர்களுக்கு மத்திய அரசின் மூலமாக தொண்ணூறு சதவீதம் மானியத்துடன் கைத்தறி, கைத்தறி உபகரணங்கள் மற்றும் எலக்ட்ரானிக் ஜக்கார்டு இயந்திரங்கள் வழங்க முன்வந்துள்ளதாகவும், மேலும் அவர்களின் தொழில் வளர்ச்சிக்காக மத்திய அரசின் முத்ரா திட்டம் மூலமாக ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் வரை மானியத்துடன் கூடிய கடனுதவி வழங்க உள்ளதாக தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் செல்ஃபி வில்லேஜ் கைத்தறி ஆராய்ச்சி நிறுவன தலைவர் கைத்தறி Murugesan, designer Dharmaraj, silk village adviser Rajaram உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
போகலாம் சார்.
கார்த்திகேயன், துணை இயக்குனர், நெசவாளர் சேவை மையம், சேலம். மத்திய அரசின் கைத்தறி மேம்பாட்டுத் துறையின் மூலம் நாற்பத்தைந்து நாட்கள் பதினெட்டு மாணவர்களுக்கு நெசவு பயிற்சி அளிக்கப்பட்டது. நெசவு பயிற்சியின் நிறைவாக அவர்களுக்கு இன்று சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த சான்றிதழ் பெற்றவர்கள் நெசவாளர்களாக தொழில் புரிய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதன் மூலம் அவர்களுக்கு மத்திய அரசின் மூலம் தொண்ணூறு சதவீத மானியத்தில் கைத்தறி மற்றும் கைத்தறி உபகரணங்கள், எலக்ட்ரானிக் ஜக்கார்டு முதற்கொண்டு வழங்கப்பட உள்ளது. மேலும் அவர்களுக்கு முத்ரா கடன் உதவி திட்டம் மூலம் ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை அவர்களுக்கு மானியத்துடன் கூடிய கடன் உதவி பெற்றுத்தரப்படும். மேலும் மத்திய அரசின் திட்டங்களான தேசிய விருது மற்றும் ஹெச்எஸ்எஸ் போன்ற உபகரணங்களை வழங்கும் திட்டமும் உள்ளது. அவர்களுக்கு இந்த பயிற்சி முடித்த சான்றிதழ் மூலம் நெசவாளர் அடையாளப்பட்டை போன்று இந்த சான்று பயிற்சியில் பெற்ற சான்றிதழ் மூலம் இவர்களுக்கு முன்னுரிமை அளித்து சிறந்த தொழில் முனைவோராக மத்திய அரசு பாடுபடும் என்றதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதில் பெண்களுக்கு என்னென்ன ஸ்கீம்ஸ் பண்ணி தராங்க சார்?
பெண்கள் எல்லாமே ஜென்ரல் தான்.
பேங்க் லோன்ஸ் எதுனா?
அதாவது பெண்களுக்காக அவர்களுக்கு வீட்டிலேயே ஒரு முந்நூறு சதவீத சதுரடி இடம் இருந்தால் அவர்களுக்கு ஒன்று புள்ளி இருபது லட்சம் மானியமாக நெசவுக்கூடம் அமைத்து தரப்படும். மற்றும் அவர்களுக்கு முத்ரா கடன் உதவி மூலம் ஐம்பதாயிரம் முதல் ஐந்து லட்சம் ரூபாய் வரை மானியத்துடன் கூடிய கடன் உதவி பெற்றுத் தரப்படும்.
ஐயா, கொஞ்சம் சேர்ந்து சேர்ந்து வாங்க சார்.
Ah, okay sir. Sir.
என் பெயர் சிவகுமார், செயலாளர், ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்கம், கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் காமாட்சிபுரம் வளாகத்தில் எங்களுக்கு எங்களுக்கு சொந்தமான இச்சங்கத்திற்கு சொந்தமான இடத்தில் சில்க் வில்லேஜ் மூலமாக ஐம்பது தறிகை கூடங்கள் அமைத்து நெசவு பயிற்சி கொடுப்பதற்கு, நெசவு பணிகள் நடப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சில்க் வில்லேஜும் ஆவாரம்பாளையம் சர்வோதய சங்கமும் இணைந்து அந்த பயனாளிகளுக்கு நல்ல ஒரு வேலைவாய்ப்பும் வழங்கியும் இந்த சில்க்கு கைத்தறி நெசவு புடவைகளை நல்ல விற்பனை செய்வதற்கும், கைத்தறி நெசவு புடவைகள் மிகவும் நல்ல சிறப்பு வரவேற்பு பெற்றுள்ளது. அது வகையில் முக்கியமாக கைத்தறியிலேயே நெசவு செய்து கை விற்பனை செய்வது என்பது நேரடியாக எல்லோரும் பார்க்கும் வகையில் நெசவு கூடத்தில் வைத்து செய்ய உள்ளோம், தயார் செய்ய உள்ளோம். அந்த வகையில் சில்காதியன் விலை சில்காதியும் ஆவாரம்பாளையம் சர்வ சங்கமும் இணைந்து நல்லதொரு பணியினை மேற்கொள்ள இருக்கோம். அதனால் பயனாளிகளும் பயனடைவார்கள் என்ற வாய்ப்பு உள்ளது.